ஊதிமலை திருப்புகழ். ஆதிமகமாயி அம்மை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா. ஆதிமகமாயி அம்மை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா. ஆதரவதாய் வருந்தி ஆதியருணேசரென்று ஆளுமுமையே வணங்க அருள்வாயே. ஆதரவதாய் வருந்தி ஆதியருணேசரென்று ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. ஆதிமகமாயி அம்மை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா. ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசரென்று ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. பூதமதுவானவைந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே. பூதமதுவான ஐந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே. பூணுமுலை மாதர் தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை. பூணுமுலை மாதர் தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை. பூதமதுவான ஐந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே. பூணுமுலை மாதர் தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை. போகமுறவே விரும்பும் அடியேனை. நீ தயவதாகி இறங்கி நேசவருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச. நீ தயவதாயிறங்கி நேசவருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச.
நேர்மை சிவனார் திகழ்ந்த காதிலுரை வேத மந்திர நீலமயிலேறி வந்த வடிவேலா. நேர்மை சிவனார் திகழ்ந்த காதிலுரை வேத மந்திர நீலமயிலேறி வந்த வடிவேலா. நீ தயவதாயிறங்கி நேசவருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச. நேர்மை சிவனார் திகழ்ந்த காதிலுரை வேத மந்திர நீலமயிலேறி வந்த வடிவேலா. ஓதுமறையாகமன் சொல் யோகமதுவே புரிந்து ஊழியுணர்வார்கள் தங்கள் வினை தீர. ஓதுமறையாகமன் சொல் யோகமதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினை தீர. ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீது உகந்த பெருமாளே. ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீது உகந்த பெருமாளே. ஓதுமறையாகமன் சொல் யோகமதுவே புரிந்து ஊழியுணர்வார்கள் தங்கள் வினை தீர. ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீதுகந்த பெருமாளே. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே. ஆதிமகமாயி அம்மை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மாது தந்த குமரேசா. ஆதரவதாய் வருந்தி ஆதி அருணேசன் என்று ஆளுமுனையே வணங்க அருள்வாயே. பூதமதுவான ஐந்து வேதமிடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே. பூணுமுலை மாதர் தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை நீ தயவதாய் இறங்கி நேசவருளே புரிந்து நீதி நெறியே விளங்க உபதேச. நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திர நீலமயில் ஏறி வந்த வடிவேலா. ஓதுமறையாக மஞ்சொல் யோகமதுவே புரிந்து ஊழியுணர்வார்கள் தங்கள் வினை தீர. ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த ஊதிமலை மீதுகந்த பெருமாளே. ஊதிமலை மீதுகந்த பெருமாளே. ஊதிமலை மேலுகந்த பெருமாளே.